ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல ஐம்பத்தி ஏழாவது பாட்டு பார்க்க போறோம். காகளமும் பல்லியமும் கனைக்கடலின் மேல் முழங்க கானம் பாட மாகதர்கள் அருமறை நுல் வேதியர்கள் வாழ்த்து எடுப்ப மதுரச் செவ்வாய் தோகையர் பல்லாண்டு இசைப்ப கடல்தானை புடைசூழ சுடரோன் என்ன ஏகி அருநெறி நீங்கி ரோமபதன் திருநாட்டை எதிர்ந்தான் அன்றே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். காகளமும் பல்லியமும் கனைக்கடலின் மேல் முழங்க, எக்காளமும் வேறு பல வாத்தியங்களும் ஒலிக்கின்ற கடலை விட பேரொலி செய்து முழங்கவும், மாகதர்கள் கானம் பாட பாடகர்கள் இன்னிசை பாடவும், அருமறை நுல் வேதியர்கள் வாழ்த்து எடுப்ப அரிய மறைவல்ல அந்தணர்கள் வேத மந்திரங்களை கூறி வாழ்த்திசைக்கவும், மதுரச் செவ்வாய் தோகையர் பல்லாண்டு இசைப்ப இன்மொழி கூறும் வாயினரான மயில் போன்ற மங்கையர் பல்லாண்டு பாடவும், கடல்தானை புடைசூழ கடல் போன்ற படைகள் தன்னை சூழ்ந்து வரவும், சுடரோன் என்ன ஏகி சூரியனைப் போல விரைந்து சென்று அருநெறி நீங்கி அரிய நெறிகளை எல்லாம் கடந்து சென்று ரோமபதன் திருநாட்டை எதிர்ந்தான். ரோமபத மன்னனது அழகிய நாட்டை சென்றடைந்தான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல திருநாட்டை எதிர்ந்தான் அன்றே அப்படின்னு வருதுல்ல, அந்த இடத்துல அன்றே அப்படிங்கிறது அசைச்சொல். இதுல காகளமும் பல்லியமும் எப்பேற்பட்ட வாத்தியங்கள்லாம் இசைக்கப்படுது அப்படிங்கிற இடத்துல காகளமும் பல்லியமும் அப்படின்னு வருது. அதாவது பலவிதமான ட்ரம்ஸ், இயம்னா ட்ரம்ஸ் தான் குறிக்குது. அதை தவிர காகளம் அப்படின்னு சொல்றாரு. இந்த காகளம் அப்படின்னா அது எக்காளம் அப்படின்னு ஒரு விதமான கருவி. அது வந்து ஊது குழ கொம்பு வாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஊதுகுழல் மாதிரி, நம்ம இங்கிலீஷ்ல ட்ரம்பெட்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த எக்காளம் தான் இங்க காக. அதுக்கு இன்னொரு வார்த்தை தான் காகளம். இது பொதுவாவே இப்ப தன்னை தாங்களே தண்டோரா அடிச்சுக்கிறது, பெருமை பேசிக்கிறதுன்னு சொல்றோம்ல, அது வந்து நான் என் என்னோட புகழ் நானே ட்ரம்பெட் எடுத்து வாசிக்கிறேன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து கர்வம் இருக்கு அப்படிங்கறதான் நம்ம உனக்கு என்ன அவ்வளவு எகத்தாளமா அப்படின்னு கேக்குறோமே. அந்த உனக்கு என்ன அவ்வளவு எகத்தாளமா அப்படின்னு கேட்டா உன பரிகாசமா பண்றது, இல்லாட்டி ஒரு அவ்வளவு செருக்கோட இருக்கிறதுங்கிறதுக்கு அந்த சொல் எக நம்ம உனக்கு என்ன அவ்வளவு எகத்தாளமாங்கிற சொல் வந்து இந்த எக்காலம் அப்படிங்கறதுல இருந்து தான் வந்திருக்கு. அதாவது நான் எக்கு எக்குன்னாலே அந்த எக்கை வைத்து உம் ஊதி சத்தம் செய்யக்கூடிய வாத்தியம் அப்படின்னு அர்த்தம். உன்னை உனக்கு நீயே பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு நீ பெரிய ஆளா அப்படின்னு கேக்குறோம், அதுதான் அதோடைய அர்த்தம். எதுக்காக சொல்ல வரேன், அந்த எக்காலம்ங்கிறது தான் இந்த காகலம். அப்பேற்பட்ட பல்யமும் கனைக்கடலின், இந்த இடத்துல கனைத்தல் அப்படின்னா ஒலித்தல்னு அர்த்தம். அப்பேற்பட்ட காகலம் பல்யம் இதெல்லாம் சேர்ந்து ஒலிக்கக்கூடிய அளவிற்கு கடலை விட கடலின் கனைக்கடலின் மேல் முழங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? கடல் தான் எப்பவுமே பேரொலி எழுப்பும், அதை விட இவங்க வாசிக்கக்கூடிய வாத்தியங்கள் எழுப்பக்கூடிய ஒலி இன்னும் பிரமாதமா இருக்கு, இன்னும் அதை விட ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதுக்கு சொல்ல வர்றாரு. கானம் பாட மாகதர்கள், அதாவது கானம் அப்படின்னா பாட்டுன்னு அர்த்தம். இப்ப நம்ம கானா பாட்டுன்னு சொல்றோமே, ஹிந்திலையும் சரி சம்ஸ்கிருதத்திலையும் சரி கானா அப்படின்னாலே பாட்டுன்னு தான் அர்த்தம். இப்ப நம்ம வந்து அது என்ன சொல்றது, கூலி ஆட்கள் அவங்க சுமை தீர்வதற்காக பாடக்கூடிய பாடல் அப்படிங்கிற மாதிரி இப்ப வடிவம் வந்திருக்கு. ஆனா கானம் கானம் கானான்னாலே பாட்டுன்னு தான் அர்த்தம். கானம் பாட மாகதர்கள் அப்படின்னு இந்த இடத்துல மாகதர்கள் அப்படின்னா யாருன்னா மகத நாட்டை சேர்ந்தவங்க மாகதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தவிர இந்த இடத்துல வர்றது வந்து பொதுவாவே இப்ப ராஜாவெல்லாம் கூப்பிட்டு அழைக்கிறதுக்கு, இப்ப அதாவது ராஜாதி ராஜ, ராஜகுல திலக, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கம்பீர, பராக் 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 அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், பறை பறை சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டி அவரை பல்லாண்டு பாடி எழுப்புவதாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து சிலர் இருப்பாங்க. அவங்க தான் இந்த மாகதர்கள். இப்போ நம்மளே நம்ம சொல்லுவோம்ல, இப்ப நமக்கு ஏதாவது நம்மளால செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு, இப்ப ஏதோ ஒரு பெரிய ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம திடீர்னு அவசர அவசரமா ரெஸ்ட் ரூம்குள்ள போயிட்டு கண்ணாடி முன்னாடி நம்மளே நின்று பேசி பார்த்துப்போம். இல்லாட்டி உன் உன்னால முடியும் முடியும்னு நம்மளே நம்மளை வந்து உற்சாகப்படுத்திப்போம். இப்ப இந்த you can win அப்படின்னு ஷிவ் கேராவோட புஸ்தகம் எல்லாம் இருக்கே, அதுல அந்த மாதிரி பாசிட்டிவிட்டி நம்மளே நம்மளால ஊக்கப்படுத்திக்கணும், செல்ஃப் மோட்டிவேஷன் டிப்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த காலத்துல அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இந்த மாகதர்கள். அவங்க என்னன்னா ராஜா முன்னாடி போய் நின்னு ராஜாவை புகழ்ந்து பேசுவாங்க. அப்படின்னா என்னன்னா காக்கா பிடிக்கிறது, காரியம் சாதிச்சுக்கிறது அப்படி அர்த்தம் இல்ல. அவங்க வந்து என்னன்னா கஷத்திரிய பெண்களுக்கும் வைசிய ஆண்களுக்கும் பிறந்த குழந்தைங்க தான் அந்த தொழிலையே செய்தாங்க அந்த காலத்துல. அவங்க அவங்களோட வேலையே என்னன்னா, உன்னால முடியும் ராஜா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா, நீ என்னெல்லாம் சாதிச்சிருக்க தெரியுமா இப்படின்னு அவங்க வந்து அதை பாட்டா படிப்பாங்க. அவன்கிட்ட இப்ப ராஜா கிட்ட நிறைய பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் அவனை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்றது. அப்படின்னா தான் ராஜா இன்னைக்கு நம்ம பாரு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி அவன் வந்து இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நாட்டுக்காக செய்வான் அப்படிங்கிறதுக்காக அது இருக்கு. இப்போ பொதுவாவே ராஜா வந்து ஏதாவது தப்பான விஷயங்கள் செஞ்சா அவனை கண்டிக்கிறதுக்கு அமைச்சரும் இருக்கான், அதே சமயம் ஊக்கப்படுத்துறதுக்கு இந்த மாகதர்கள் இருக்காங்க. அதனாலதான் இங்க அப்பேற்பட்டவங்க தான் அவங்க. கானம் பாட மாதகர்கள் மாகதர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அருமறை நுல் வேதியர்கள், சாதாரண வேதியல் வேதியர்கள் இல்ல, நுல் வேதியர்கள்னா நுட்பம், அதாவது நுட்பம் தெரிந்து அந்த வேத மந்திரங்கள் எப்படி உச்சாடனம் செஞ்சா அதுக்கு மிகுந்த பலன் இருக்குமோ அந்த நுட்பம் தெரிந்து அதற்கேத்து ஏத்தபடி ஓதுபவர்கள் வாழ்த்து எடுப்ப அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல மதுர செவ்வாய் தோகையர் பல்லாண்டு இசைப்ப அப்படின்னு வருது இல்ல, அதுல மதுரம் அப்படிங்கிற சொல் இனிமையை குறிக்க வந்தா, மதுரம்னா இனிமைன்னு அர்த்தம். அதனாலதான் மதுன்னா இனிமை, இது தேனையும் குறிக்குது கள்ளையும் குறிக்குது. இந்த இடத்துல அந்த இனிமைன்ற சொல் ஆஹ் குண குணத்தின் அடிப்படையில குரலாக ஆகி வருது. அதனால இது குணவாகு பெயர். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, ஆகுபெயர்ல வந்து பொருளாகுபெயர் மொத்தம் இருபதுக்கும் மேற்பட்ட ஆகுபெயர்கள் இருக்கு. பொருளாகுபெயர், சினையாகுபெயர், காலவாகுபெயர், இடவாகுபெயர், அந்த மாதிரி. அதுல இது குணவாகுபெயர். ஏன்னா அந்த இனிமைங்கிற குணத்தை குறிக்கிறதுனால இந்த இடத்துல மதுரம்ங்கிறது இனிமையை குறிக்கல, அவங்கள குரல், அந்த பெண்களின் குரல்களை குறிக்குது. மதுரை செவ்வாய் தோகையர். அதே மாதிரி தோகையர் அப்படின்னு சொல்றது இது உவமையாகுபெயர். தோகைன்னா என்ன? மயில் போன்ற பெண்கள். அந்த இடத்துல தோகையர்னா பெண்களை தானே சொல்றாரு. அதனால தோகை அப்படி மயில் தோ மயில் போன்ற பெண்கள்னு வர்றதுனால இது வந்து உவமை ஆகுபெயர். ஆஹ் தோகையர் பல்லாண்டு இசைப்ப. அது நான் சொன்னேன்ல, அதாவது ராஜாவை எழுப்புறதுக்கு அந்த மாதிரி நீ பல்லாண்டு, இப்ப திருப்பல்லாண்டு எல்லாம் இருக்குல்ல, திருப்பல்லாண்டு எழுச்சி, அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலேயே பெரிய பெரியாழ்வாரோட திருப்பல்லாண்டு இருக்கே, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு. அந்த மாதிரி பல்லாண்டு பாடி எழுப்புவது, ராஜா நீ வந்து நீ நீ நல்லா இருந்தேன்னாதான் நாட்டு மக்கள்லாம் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி, அதுதான் இந்த மாகதர்களும் செய்வாங்க, இந்த பெண்களும் பாடி எழுப்புறதும். அந்த மாதிரி பல்லாண்டு நீ நல்லா அது இது இந்த இடத்துல தசரதனுக்கு அந்த மாதிரி பல்லாண்டு இசைக்க அவன் வந்து ரோமபத நாட்டன் அந்த மன்னனுடைய அங்க நாட்டை நோக்கி போ போறான்ல, அந்த அப்ப இந்த இந்த மாதிரி பல்லாண்டு பாடக்கூடிய இசைக்கக்கூடிய பெண்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு வருது. கடல் தானை புடைசூழ, எப்பேற்பட்ட சேனை, தானைனா சேனைன்னு அர்த்தம், எப்பேற்பட்ட சேனை புடைசூழ செல்கிறான் அப்படின்னா கடல் அளவு ரொம்ப அவனுடைய முழு பரிவாரத்தோடையும் போறான் அப்படின்னு சொல்றாரு. சுடரோன் என்ன ஏகி, அதாவது ஒரு ஒரு சூரியன் போன்று செல்கிறான். நம்ம ஏற்கனவே நெறினா வழின்னு பார்த்திருக்கோம். அதனால ஒழுக்க நெறி ஒழுக்க நடைன்னு நான் உதாரணம் சொல்லியிருக்கேன்ல, அதாவது கால்நடை, நம்மளும் காலால் நடக்கிறோம், ஆனா நமக்கு பேர் கால்நடை கிடையாது, ஒழுக்க நடை, அது ஒழுக்க நெறின்னு. அதனால ஏ அரு நெறி நீங்கி அப்படின்னா அவன் தசரதன் அவனுடைய கோசல தேசத்தை விட்டுட்டு அங்க தேசத்துக்கு போறான், ரோமபதன் ஆட்சி செய்யக்கூடிய நாடு. அதனால அந்த அருநெறி ரொம்ப அரிய நீண்ட நெடிய வழிகளெல்லாம் தாண்டி அவன் செல்கிறான் அப்படின்னு சொல்றாரு. திருநாட்டை எதிர்ந்தான் அன்றே. இந்த இடத்துல எதிர்ந்தான், எதிர்தல் அப்படின்னா அடைதல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால அவன் அந்த அங்க நாட்டை சென்றடைந்தான் அப்படின்னு சொல்றாரு. இதுல வர்ற கனைக்கடல் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ரொம்ப கனைக்கும் கடல், இதுவும் வினைத்தொகை தான். அந்த கனைக்கும் கடல் காலத்தை காட்டுவது தொக்கி வருது இல்ல, அதனால இது வந்து வினைத்தொகை.
அதே மாதிரி கடல் தானை அப்படின்னு சொல்றது வந்து கடல் போன்ற சேனை அப்படின்னு வருது இல்ல, இதுல போன்றங்கிற ஓமை உருபு வந்து தொக்கி வர்றதுனால இந்த கடல் தானை அப்படிங்கிறது ஓமை தொகை. அதாவது நம்ம ஆகு பெயர்ல ரெண்டு பார்த்தோம், ஒரே வரியிலேயே மதுரம் அது வந்து குணவாகு பெயர், தோகை அது ஓமையாகு பெயர், இந்த கடல் தானை அப்படிங்கிறது ஓமை தொகை, கடல் கனைக்கடல் அப்படின்னு சொல்றது வினைத்தொகை. இதை தவிர இந்த இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வராரு, அதாவது தசரதன் கலைக்கோட்டு முனிவனை கூட்டிட்டு வர்றதுக்காக அங்க நாட்டை நோக்கி செல்றான். அப்போ பல வகை வாத்தியங்கள் முழங்க மாகதர்கள் பாடுவது பாடுவது அதாவது அவனுடைய மெய்கீர்த்தி, அரசனுடைய மெய்கீர்த்தியை பாடுவது, வேதியர்கள் வேதம் முழங்க வேதம் வாழ்த்த, தோகை தோகையை தோகையர் அதாவது பெண்கள் பல்லாண்டு இசைக்க, தானை படை சூழ நெறி நீங்கி அவன் அந்த நாட்டை சென்றடைந்தான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காகளமும் பல்லியமும் கனைகடலின் மேல் முழங்க கானம் பாட மாகதர்கள் அருமறை நுல்வேதியர்கள் வாழ்த்து எடுப்ப மதுரச் செவ்வாய் தோகையர் பல்லாண்டு இசைப்ப கடல்தானை புடைசூழ சுடரோன் என்ன ஏகி அருநெறி நீங்கி ரோமபதன் திருநாட்டை எதிர்ந்தான் அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.